குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. வரக்கூடிய தை மாதம் விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த தை மாத துவக்கத்தில் என்ன கிரக அமைப்புகள் விருச்சிக ராசிக்கு இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, ராசிக்குள்ளேயே சுக்கிர பகவான், ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் மற்றும் புதன், ராசிக்கு மூன்றாம் இடத்துல சூரியன், ராசிக்கு நான்காம் இடத்துல சனீஸ்வர பகவான், ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ராகு பகவான், ராசிக்கு ஆறுல குரு பகவான், ராசிக்கு பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் இந்த மாதமானது பிறக்குது. இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இந்த மாதம் முழுக்க இருக்க போறார். தனுசுலேருந்து மகரத்துக்கு பயிற்சி ஆகிடுவார் அந்த மாதம் துவக்கும் போதே. இந்த மாதம் முடிகிற வரைக்கும் அவர் அங்கே தான் இருக்க போறார் மகரத்தில் சூரியன். இரண்டாவதா சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு ஏழு பன்னிரெண்டுக்கு அதிபதி. இது வரைக்கும் உங்கள் ராசிக்குள்ளேயே இருந்தார், நல்ல விஷயம் அது. இப்போ உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வர போகிறார். தை மாதம் நாலாம் தேதி பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். அதாவது விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும், அதாவது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனுசு ராசிக்குள்ள சுக்கிரன் இருக்கார். தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனுசு ராசியிலிருந்து மூன்றாம் இடமான மகர ராசிக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். அப்போது இந்த மாதத்தில் சுக்கிரன் மாத துவக்கத்தில் உங்கள் ராசிக்குள்ளே இருக்கார். அதுக்கப்புறம் இரண்டாம் பாவத்துக்கு போகிறார். மறுபடியும் மாத இறுதியில் மூன்றாம் பாவத்துக்கும் பயிற்சி ஆகிறார். அப்போது சுக்கிரன் மூன்று விதமான ராசிகளில் இருக்கக்கூடிய ஒரு மாதம் இது. அடுத்ததான் புதன் உங்கள் ராசிக்கு அஷ்டமாதிபதி, லாபஸ்தான அதிபதி இப்படின்னு ரெண்டு ஸ்தானத்திற்கும் அதிபதியாக வரக்கூடியவர் புதன். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்காரு. வரக்கூடிய தை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்கள் ராசிக்கு மூன்றாம் பாவத்துக்கு இந்த புதன் பகவான் பயிற்சி ஆகிறார். பதினொன்றாம் அதிபதி மூணுல இருக்கிறது நல்ல விஷயம். ஆனால் எட்டாம் அதிபதி மூணுல இருக்கிறது சுபமான விஷயம் கிடையாது. ஸோ ப்ளஸ் மைனஸ் ரெண்டு இருக்குது, என்னங்கிறத பார்த்துடலாம். கடைசியாக இந்த டைட்டில் என்ன போட்டிருக்கோம்னா, செவ்வாயின் ஆட்டம் ஆரம்பம் அப்படின்ட்டு. அப்படிப்பட்ட செவ்வாய் உங்களுடைய ராசி அதிபதி உங்கள் ராசிக்கு மூன்றாம் பாவத்தில் போய் உச்சமடையக்கூடிய ஒரு காலம் தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துலேருந்து செவ்வாய் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அங்கே போய் உச்சமடைகிறார். உச்சமடைஞ்சு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை, உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை, உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்வை செய்யக்கூடிய அமைப்பு. ஆல்ரெடி அங்கே சூரியன் இருக்கார், சூரியனோட போய் செவ்வாய் இணையுது.
ஸோ இதனால் என்னென்ன விஷயங்கள் பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிறத எல்லாம் தெளிவாக பார்த்துடலாம். இதற்கு முன்னாடி செவ்வாய் பலமாக தான் இருந்தது. ஏன்னா குரு வீட்டில் செவ்வாயும் செவ்வாய் வீட்டில் குருவும் இருக்கிறதுனால குரு செவ்வாய் பரிவர்த்தனை யோகத்தில் தான் இருந்தது. முன்னையும் செவ்வாய் பலம் தான், இப்போ அதற்கு மேலே பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ இது என்னவெல்லாம் சொல்லுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போது சார் இது கோச்சார பலன் தானே சார் அப்படின்னா கண்டிப்பாக இது கோச்சார பலன் தான். இது அப்படியே நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். ஒருத்தருடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் அதில் அந்த பலன் நடக்கக்கூடிய அளவீடுகள் வித்தியாசப்படுமே தவிர பலன் நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. இப்போ ஒவ்வொரு கிரகமாக நம்மளுடைய கோச்சார அமைப்புகளில் பலன் பார்த்துட்டு வரலாம். முதல்ல சூரிய பகவான். சூரியன் இந்த ராசி லக்னத்திற்கு பத்தாம் அதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி, கர்மஸ்தானாதிபதி. நீங்கள் என்ன செய்கிறீங்க, உங்களோட அடையாளம் என்ன அப்படின்னா அது சூரியனை வச்சு தான் சொல்ல முடியும். விருச்சிக ராசி விருச்சிக லக்னமாக இருக்கக்கூடியவங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு நல்ல கிரகம் சூரியன் உங்களுக்கு. அந்த சூரியன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இந்த மாதம் முழுக்க இருக்க போகிறார். உங்களுடைய சுய முயற்சி அப்படிங்கிற ஒரு ஒரே ஒரு விஷயத்தை கையில் எடுத்துட்டு இந்த மாதத்தை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான மாதமாக மாற்ற போகிறீங்க. எது நடந்தாலும் மனசை தளர விட போகிறதில்ல அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு இந்த மாதம் வந்துடும். மாமனார் அப்படிங்கிறவர் கொஞ்சம் உங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய ஒரு அமைப்பு, சகோதர வழி ஆதரவு கிடைக்கும். உங்களை விட வயதில் குறைந்த அரசாங்க அரசியல் ஈடுபாடு உடைய நபர்கள் மூலமாக உங்களுக்கு நல்லதொரு ஆதாயம், அரசு வழி ஆதாயம், அரசு வழி உதவிகள் கிடைக்கும். அதில் மாற்றம் இல்லை, அரசு வழி ஆதாயம் உதவிகள் கிடைக்கும். ஆனால் இங்கே ஒரு சின்ன மைனஸ் என்னென்னா, காதுக்குள்ளே ஏதாவது பூச்சியோ புழுவோ ஏதாவது ஒன்று உள்ளே போயிட்டு அரிச்சிட்டே கிடக்கும். அது ஒரு இரிட்டேட்டிங்கான ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். தொண்டை கரகரப்பு, நல்லா சளி பிடிச்சிட்டு தொண்டையில் தொண்டையில் நல்லா சளி கட்டிக்கிறது, இந்த மாதிரியான ஒரு சூழல் உடல் தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய கம்யூனிகேஷன் லெவல் வேறு மாதிரி இருக்கும், அவ்வளவு டாப்பாக இருக்கும். நீங்கள் பேசக்கூடிய பேச்சு எல்லாமே உங்களுக்கு தொழிலாக ஜீவனமாக கன்வெர்ட் ஆகும். நல்ல வியாபார தந்திரத்தை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. சுய முயற்சி அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமோ அதே போல் பதட்டப்படாமல் தைரியத்துடன் செயல்ப செயல்படுறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். முயற்சி மட்டும் மனசில் எழுந்தா பத்தாது, அதை செயல்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வேணும் இல்லையா? செயல்படுத்துறதுக்கு உண்டான உத்வேகத்தையும் அந்த சூரிய பகவான் கொடுக்குறாரு. தொழில் சார்ந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன இடமாற்றங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மாமனாரினுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கான மாமனாருக்கு இந்த காலகட்டம் போதாத காலகட்டம், கொஞ்சம் அவமானம் பட வேண்டிய ஒரு சூழல். சகோதர வழி உறவுகள் மூலமாக தொழில் வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். மாமனாருக்கு மட்டும் உடல் தொந்தரவுகளை சில ரொம்ப தசாபுத்தி கொஞ்சம் நெருக்கமாக இருந்தது அப்படின்னா கண்டத்தை கூட ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
உடல் தொந்தரவுகளோ கண்டமோ வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது சொல்லுது. இப்போ சூரியன் மூன்றாம் பாவத்தில் இருக்கிறதுனால கலைத்துறையில் இருக்கிறவங்க, இயலிசை நாடகத்துறையில் இருக்கிறவங்க உங்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்க போகுது. நல்ல வளர்ச்சி உண்டு. அதில் எல்லாம் பத்திரிகை துறையில் இருக்கிறவங்க, பிரிண்டிங் ப்ரெஸ் இதெல்லாம் நடத்துகிறவங்க, டீச்சிங் ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, ஷேர் மார்க்கெட், இந்த இந்த காலகட்டம் ஷேர் மார்க்கெட்டில் ஏதாவது பண்ணலாம், இனிஷியேட் பண்ணலாம் அப்படின்னு தோணும். புதுசாக ஒன்று உருவாக்குவீங்க, ஒரு அக்கௌண்ட் ஒன்று கிரியேட் பண்ணுவீங்க. நம்மளும் தண்டமாக செய்கிற செலவெல்லாம் கொண்டு வந்து இதில் போடுவோம், இதிலிருந்து நம்ம டெவலப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நம்ம போடுவோம். ஸோ அந்த மாதிரி சூழல்கள் இந்த மாதம் காட்டுகிறது. சூரியன் மூன்றாம் பாவத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாம் நன்மையா சார் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நன்மை தான், அதில் ஒரு மாற்றமும் இல்லை. ஒரு நல்ல விஷயத்துக்கான ஒரு முயற்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். தொழிலில் கண்டிப்பாக முன்னேற்றம் ஏற்படும். தொழில் மாற்றங்கள் உறுதியாக நடக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசா புத்தி அந்தரம் நடந்தாலோ அல்லது சூரிய நட்சத்திரமான கிருத்திகை உத்திரம் உத்திராடத்திலிருந்து ஏதாவது கிரகம் இன்னும் தசாபுத்தி நடத்தினாலோ உங்களுக்கு கட்டாயம் வளர்ச்சி முன்னேற்றம் உண்டு. பத்தாம் அதிபதி மூணுல இருக்கிறது அப்படிங்கிறது தன் வீட்டுக்கு ஆறில் மறையக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நெகட்டிவான பலனை சொல்லுவாங்க. ஆனால் பத்தாம் இடம் அப்படிங்கிறது ஒரு உபஜயஸ்தானம், மூன்றாம் இடமும் ஒரு உபஜயஸ்தானம். பத்தாம் அதிபதி மூன்றில் இருக்குது அப்படின்னா உபஜயஸ்தானாதிபதி இன்னொரு உபஜயஸ்தானத்தில் இருக்கிறது கண்டிப்பாக வெற்றி தான், நன்மை தான். மூன்றாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது தொழிலை முடிச்சிடும், தொழிலை குறைச்சிரும், தொழில் கஷ்டப்படுவீங்க அப்படின்னெல்லாம் சில பலன்களெல்லாம் வருது. இதுக்கு முன்னாடி கொஞ்சம் கஷ்டம் இருந்துட்டு இருந்தது ஆக்சுவலாக சூரியன் ரெண்டாம் பாவத்தில் பயணிச்சுட்டு இருக்கும்போது. இப்போ அந்த கஷ்டமெல்லாம் நீங்க போகுது. தெம்பா தைரியமாக அடுத்தது என்ன அப்படிங்கிறத நோக்கி ஓட போகிறீங்க. அப்படி ஒரு வேலையை அந்த சூரிய பகவான் செய்வார். ஸோ கவலைப்படாமல் தைரியமாக செயல்படணும். தைரியத்தை மட்டும் விட்டுறக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. சுயமுயற்சி மிகப்பெரிய முன்னேற்றத்தை மிகப்பெரிய லாபத்தை தந்தே தீரும். அடுத்துதான் ரொம்ப முக்கியமான கிரகம் சுக்கிரன். உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி, பன்னிரெண்டாம் அதிபதி, வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு இரண்டாம் பாவத்துக்கு வந்து உட்கார்றாரு. அப்போது இதற்கு முன்பு உங்களுடைய வாழ்க்கை துணை உங்கள் குடும்ப நபர்களை அனுசரிக்காமல் போயிருக்கலாம். வாழ்க்கை துணைக்காக அதிக செலவு செய்வீங்க. அதே போல் வாழ்க்கை துணையின் மூலமாக அதீத செலவுகளும் வரும், மருத்துவ செலவுகளும் இருக்கும். நீங்கள் செலவு செய்கிறீங்களோ இல்லையோ சண்டை கட்டியாவது உங்கள்கிட்ட காசை வாங்கிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் இருந்துட்டு இருந்தது. இப்போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த செலவுகள் குறைந்து சேமிப்பை உயர்த்தக்கூடிய அளவுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்துடுது. இதற்கு முன்னாடி குடும்ப உறவுகளை அனுசரிக்காமல் போயிட்டு இருந்தாங்க. இப்போ உங்களுடைய குடும்ப உறவுகளை அனுசரிப்பாங்க. அவங்க வந்து உங்கள் குடும்ப உறவை தேடி வேணும், உங்கள் குடும் குடும்பத்தாரை கூடி இருக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது. அவங்களுக்குள்ளே இருந்து வந்த சங்கடங்கள் சலிப்புகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை இந்த சுக்கிரன் இரண்டாம் இடத்து சுக்கிரன் ஏற்படுத்தி தருகிறார். நிறைய அலைச்சலை பார்த்தாச்சு, நிறைய செலவுகளை பார்த்தாச்சு, ஒன்றுமே மிச்சமாகலை அப்படின்னு நினச்சிட்டு புலம்பிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சமாவது காசை மிச்சம் பண்ணுறதுக்கு உண்டான வேலையை அந்த சுக்கிர பகவான் செய்வார். கண்டிப்பாக பெண்கள் மூலமாக வருமானம் தனவரவு உண்டாகிறது. வாழ்க்கை துணையின் மூலமாக, நண்பர்களின் மூலமாக, கூட்டாளியின் மூலமாக பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது உண்டாகுது. திருமணம் ஆகல ஆகாத அமைப்புகள் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு சுக்கிர தசா புத்தி அந்தரங்கள் நடந்துட்டு இருந்ததுன்னா திருமணம் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் இது ஏற்படுத்தி தருது. கோச்சாரத்தில் திருமணம் ஆன நபர்கள் வேறொரு நபரினுடைய பழக்க வழக்கத்தால் இன்னொருத்தருடைய குடும்பம் நம்ம குடும்பத்தோட இன்னொ இன்னொரு நபர் நம்ம குடும்பத்தோட இணையறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. கவனமாக இருந்துக்கோங்க. அதாவது நீங்கள் ஆணாக இருந்தால் பெண்ணிடமும், பெண்ணாக இருந்தால் ஆணிடமும் கவனமாக இருந்துக்கோங்க. யாராக இருந்தாலும் பெண்ணுகிட்ட கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது பெண் கிரகம். இப்போ நம்ம குடும்பத்துக்குள்ளே யாரோ ஒருத்தர் புது உறவு இணைய போகுது அப்படிங்கிறத சொல்லுது. இது குழந்தை பிறப்பாக இருக்கலாம், ஒரு நாய் வாங்கி விடலாம், இல்லைன்னா ஃபிஷ் டாட்டின் வைக்கலாம், இல்லை பேர்ட்ஸ் வளர்க்குறது, ஒரு பெட் அனிமல்ஸ் எல்லாம் இருக்கலாம். ஸோ இது எப்படினாலும் சரி, குடும்பத்துக்குள்ளே ஒரு புது உயிர் உறவு வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இந்த மாதம் இருக்கிறது. அதுவும் தை மாதம் நாலாம் தேதியிலேருந்து தை இருபத்தெட்டுக்குள்ளே. தோட்டங்க தோட்டங்காடெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா மாடு கன்று போடும், கெடரி கண்ணாக போடும். அந்த மாதிரி சூழல் இருந்ததுன்னா கன்று போடும். இல்லைன்னா இந்த காலகட்டம் ஒரு உயிர் உருவாகும், குடும்பத்தில் சேர்றதுக்கு ஒரு உயிர் உருவாகும். பேச்சில் அவ்வளவு நளினம் இருக்கும், அப்படியே அனைவரும் கவரும்படியான பேச்சு இருக்கும். உங்களுடைய பேச்சு பொது ஜன மத்தியில் உங்களுக்கு பேரையும் புகழையும் அந்தஸ்தையும் கொடுத்துரும். குடும்பத்தில் சுமூகமான சந்தோஷமான நிலைமைகள் நீடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. தை மாதம் பதினெட்டுக்கு மேலே அது நீடிக்கும். தை மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய அஷ்டமாதிபதி உங்கள் ராசிக்கு இரண்டாம் பாவத்தில் இருக்கார். அப்படிங்கும்போது தேவையில்லாத பேச்சுக்களால் சில தொந்தரவுகளும் பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா புதனும் இருக்கிறாங்க, அங்கே சுக்கிரனும் இருக்காங்க. அப்படிங்கும்போது ரொம்ப கவர்ச்சியாக பேசுகிறேன், ரொம்ப ஆசை காட்டுற மாதிரி பேசுகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி நல்லா புரிஞ்சுக்கோங்க. கவர்ச்சியாக பேசுகிறேன், ஆசை காட்டி பேசுகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி சில தவறான வார்த்தைகளை பிரயோகப்படுத்தி அதனால் கொஞ்சம் மன அழுத்தத்துக்குள்ளே ஆளாகக்கூடிய ஒரு சூழல். வெளியில் கொடுத்த பணம் வராமல் இருந்துட்டு இருக்குது.
அதாவது பல பல நாட்களாக வரல, வெளியில் கொடுத்தேன், இன்னும் இன்றைக்கி தரேன் நாளைக்கு தரேன் இழுத்துகிட்டே இருக்கிறாங்க, ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேறாங்க, இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் இருக்குது. இதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு ஒரு உபயோகமான மாதமாக இருக்கும். என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு, அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு செய்யணும். செய்துட்டு அதுக்கப்புறம் அவங்ககிட்ட போய் பணம் கேட்கணும். எப்போ கொடுப்பேன் என்ன ஏதுன்னு கேட்கணும். கொஞ்சம் பணிவாகவே கேளுங்க, கண்டிப்பாக கிடைச்சிடும். இல்லை அப்படின்னா சங்கர நாராயணர், சங்கரன் கோவிலில் இருக்கக்கூடிய சங்கர நாராயணர் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பணமானது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகப்படியாக உள்ளது. இந்த ஒரு விஷயம் நல்லாயிருக்கு. இப்போ அடுத்தவங்க பணம் நம்மக்கிட்ட வந்து சேரணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. வம்பு வழக்கு பிரச்சனை சண்டை சச்சரவு குடும்பத்துக்குள்ளே முன்னா பின்னா இருந்தாலும் இறுதியில் சுபம், வெற்றி, லாபம், நல்ல வருமானம், வருமான குறை இல்லாமல் நல்லபடியாக போகிறது. ஆனால் அழுத்தம் இருக்கும், ப்ரெஷர் இருக்கும். இந்த ப்ரெஷரோடு ஓடுவீங்க. ஆனால் அதுக்கு தகுந்தாற் போல் எந்த அளவுக்கு ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல வருமானத்தையும் பார்க்க முடியும். இறுதியில் லாபம், இறுதியில் உங்களுடைய பேச்சு வெல்லக்கூடிய பேச்சாக மாறும். பழக்க வழக்கங்களில் ரொம்ப கட்டுப்பாடாக இருந்துட்டு இருந்தீங்க, என்னடா இது அப்படின்னு சொல்லி போட்டு சகிச்சுக்கிட்டு வெளியில் வர்றதுக்கு உண்டான சூழலையும் இது சொல்லுது. உங்கள் கட்டுப்பாட்டை மீறி தவறான பழக்க வழக்கங்களுக்குள்ளே வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. தவறான நபர்களினுடைய நட்பின் காரணமாக உங்களுடைய பழக்க வழக்கம் மாறப்போகிறது. உங்களுடைய தகுதியை நீங்களே குறைத்து கொள்ள வேண்டாம், கவனம். புதுசாக யாராவது வர்றாங்க, நண்பர்களாக வர்றாங்க, இல்லை அவங்களுடைய கேரக்டர் சரியில்லை, கொஞ்சம் மாறிட்டு இருக்காங்க, அவங்ககிட்ட போய் நம்ம பேசணும் பிடிக்கணும் அப்படி இப்படின்னா அதெல்லாம் வந்து நம்ம பார்த்துக்கிடணும். அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, நம்ம நம்ம ட்ராக்கில் போகணும் அப்படிங்கிற விஷயத்த என்றைக்கும் மறந்துடக்கூடாது. இப்போ புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு எட்டு பதினொன்றுக்கு அதிபதி ரெண்டாம் பாவத்தில் இருக்கும்போது இந்த விஷயங்களை செய்கிறாரு. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு மூன்றாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறாருன்னு வைங்க. எப்போன்னா தை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு. மூணாம் அதிபதி சனி பகவான் நான்காம் இடத்துல பலமாக இருக்கிறார். அர்த்தராஷ்டம சனியாக இருக்குது உங்களுக்கு. உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுத்துட்டு தான் இருக்கும். சனி உள்ளே வந்ததையுமே அதுக்கு உண்டான வேலையை செஞ்சிருவார். இப்போது டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுறது, உங்களுக்கு உண்டான வேலைகளை நீங்களே செஞ்சுக்கிறது, வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கிறது, இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பண்ண வேண்டிய ஒன்று. வண்டியில் ஏதாவது வேலைப்பளு வந்துகிட்டே இருக்கும். அதாவது வேலை பளுன்னா வண்டியில் ஏதாவது ரிப்பேர் ஆகிட்டே இருக்கும், அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருப்பாங்க, ஏதோ ஒரு சின்ன சின்ன பொருள் போயிட்டே இருக்கும். ஸோ அது வந்து அந்த விஷயத்தை சொல்லக்கூடிய அமைப்பு அங்கே இருக்குது. சரிங்களா? என்ன உடல் ஆரோக்கியம் மேம்படணும் அப்படின்னா உங்களுடைய உடல் உழைப்பு அவசியமாக வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. ஆனால் இங்கே புதன் வந்து ராசிக்கு மூன்றாம் இடத்துல வந்து உட்காரார். அவர் அஷ்டமாதிபதி. அஷ்டமாதிபதி மூணில் இருக்கிறது அப்படிங்கிறது நல்ல விஷயமா சார் அப்படின்னா, இந்த தசாபுத்தியாக வந்தாலும் சரி, கோச்சாரத்தில் இந்த அமைப்புகள் வந்தாலும் சரி, கண்டிப்பாக அதிகப்படியான போராட்டத்தை தந்தே தீரும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும்.
எந்த விதமான புது மாற்றங்களும் செய்யக்கூடாது. ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, ஒரு டாக்குமெண்ட் சைன் பண்ணுறது, ஒரு சிபாரிசு செய்கிறது, ஜாமீன் போடுறது, இந்த மாதிரி எந்த வேலைகளையும் வச்சுக்கக்கூடாது. நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை வெல்லக்கூடிய வார்த்தையாக மாறாமல் உங்களை கொல்லக்கூடிய வார்த்தையாக மாறிவிடும். பர்ஃபெக்ட் கம்யூனிகேஷன் வேணும், பர்ஃபெக்டாக இருக்கணும். அதே போல் இந்த காலகட்டம் தான் பேங்க் பாஸ்புக்கு, முக்கியமான ஆவணங்கள், A T M card, credit card, debit card, இந்த மாதிரி எதா ஏதாவது ஒன்று மிஸ் பண்ணிவிடுவோம். ஏதாவது மிஸ் பண்ணிவிடுவோம். மிஸ் பண்ணிவிட்டு தொலைவிட்டே இருப்போம், கிடைக்கவே கிடைக்காது. சில பேர் அந்த ஏடிஎம் கார்டு, பேன் கார்டு இதெல்லாம் மிஸ் பண்ணால் கூட மறுபடியும் ஆன்லைனில் வாங்கிடலாம். சில பேர் மோதிரத்தை, செயினையெல்லாம் மிஸ் பண்ணிவிடுவாங்க. உங்களோட சுய ஜாதகத்தில் புதனனுடைய தசா புத்தி அந்தரம் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. அல்லது புதனனுடைய நட்சத்திரங்களான ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஏதாவது கிரகம் தசா புத்தி நடத்தினாலும் இதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ கவனம், நிதானம், ரொம்ப ரொம்ப நிதானம் அவசியம் தேவை. அடுத்ததான் செவ்வாய். செவ்வாயை தான் முக்கியமாக பார்க்கணும். செவ்வாய் உங்களுடைய ராசி அதிபதி ரெண்டாம் பாவத்தில் இருக்கார். பேச்செல்லாம் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, எவன் சொன்னாலும் கேட்க மாட்டேங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கான பேச்சாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆதிக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. குடும்பத்தில் சின்ன சின்ன எதிர்ப்புகளும் வரும். ஏன்னா ஆறாம் அதிபதி ரெண்டில். ஆனால் ஆறாம் அதிபதி ரெண்டில் இருக்கிறது நல்லதா சார்னா பொருளாதாரத்தை கை வைக்காத அளவுக்கு ஓரளவுக்கு உங்களை மேனேஜ் பண்ணி கொண்டு போயிடும். கடன் வாங்கியாவது கையில் பத்து ரூபா வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும் செவ்வாய் ரெண்டாம் பாவத்தில் இருக்கும்போது. வரக்கூடிய தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் உங்கள் ராசிக்கு மூணாம் பாவத்துக்கு போய் உச்சமாகிறார். சார் உங்கள் ராசி அதிபதி உச்சம் பெறுகிறார். என்ன பிரச்சனைகள் என்ன வந்தாலும் சரிப்பா நான் பார்த்துக்கிறேன், என்னால் முடியும் அப்படிங்கிற மனதைரியத்தை, மனப்பக்குவத்தை கண்டிப்பாக கொடுத்துட்றாரு அவர். சரிங்களா? வந்து அஞ்சாந்தேதி ரெண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்கள் ராசிக்கு மூன்றாம் பாவத்தில் போய் அவர் உச்சம் ஆகிறார் அப்படின்னா கரெக்டாக சொல்ல போனால் நாற்பது நாள் உங்கள் ராசிக்கு மூன்றாம் பாவத்தில் உச்சம் பெற்று உட்கார்ந்துருக்கிறார். பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் வந்து செவ்வாய் மறுபடியும் மூணுலேருந்து நாலுக்கு பயிற்சி ஆகுது. அப்போ அந்த நாற்பது நாள் எவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்க முடியுமோ அவ்வளவு ஸ்ட்ராங்காக இருப்பீங்க, உங்களை அசைக்கவே முடியாது. அப்போது இந்த வார்த்தையை சொல்லும்போது கூடவே ஒரு தலைகணமும் மனசுக்குள்ளே வந்துடும், என்னால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிற ஒரு தலைகணமும் வந்துடும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் யோசித்து எல்லாத்தினாலையும் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டால் போதும். இல்லைன்னா உங்களுடைய செயல்பாடுகளே, உங்களுடைய நடவடிக்கைகளே, உங்களுடைய கம்யூனிகேஷனை நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய விதமே எதிர்ப்புகளை உருவாக்கக்கூடிய அமைப்புக்குள்ளே போயிடுது. சரிங்களா? சுயமுயற்சிக்கான அங்கீகாரம் பரிபூர்ணமாக கிடைக்குமா சார் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். எந்த நாளில் கிடைக்கும்?
உத்திராடம், திருவோணம், அவிட்டம், புன பூசம், ஆயில்யம் இந்த அஞ்சு நட்சத்திரங்களில் சந்திரன் பயணிக்கும் போது முருக வழிபாடு செய்துட்டு வந்தால் உங்களுடைய முயற்சிக்குண்டான பலன் கை மேலே கிடைக்கும். வரக்கூடிய நாற்பது நாட்களை அப்படி பக்காவாக பயன்படுத்திக்கோங்க. நாற்பது நாள் அப்படிங்கிறது அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். சரி, அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டுன்னு சொல்லிட்டேன். ஸோ அந்த டைம் உங்களுக்கு உண்டான காலம். ஸோ அந்த ப்ரேயர் செஞ்சுட்டு பண்ணும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். என்னதான் இருந்தாலும் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல மாத கடைசியில் சுக்கிரன், புதன், செவ்வாய், சூரியன் இப்படி நாலு கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால சகோதர வழி கொஞ்சம் அனுசரித்து போகிறதும் மாமனார் வழி கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதும் நன்மை பெயர்க்கும். காது மூக்கு தொண்டை சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் தொந்தரவுகளை பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது, கவனமாயிருங்க. இப்போது எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கணும் இந்த மாதம் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது மிக மிக உத்தமம். இன்ற மாதம் முழுக்க இந்த வழிபாடு தான். இன்றைய நாள் மட்டும் இல்லை, இந்த மாதம் முழுக்க இந்த வழிபாடு தான். சார் டெய்லியும் பண்ண முடியாதே சார் அப்படின்னா பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் அந்த வழிபாடை செய்துட்டு வாங்க, போதுமானது. இல்லைன்னா சனிக்கிழமை நாள், நாலு சனிக்கிழமை இந்த வழிபாடை செய்துட்டு வாங்க, போதுமானது. செஞ்சுட்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நிறைய மாற்றங்கள் உங்கள் லைஃப்பில் பார்க்க முடியும் உங்களுக்கு. ஏன்னா நாலு கிரகமும் சனியோட வீட்டில் இருக்குது. சனி அவர் பலமாக இருக்கிறார், நாலா நாலாம் இடத்துல பலமாக இருக்கிறார். அதே மூணாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம், கர்மாவை வெல்லக்கூடிய ஸ்தானம் மூணு. இப்போ கர்மகாரகனான சனி பகவானை தான் வழிபாடு பண்ணணும், காவல் தெய்வத்தை தான் வழிபாடு பண்ணணும். ரைட்டா? விருச்சிக ராசி விருச்சிக லக்ன அன்பர்கள் இந்த மாதத்தில் நல்ல பொருளாதாரம், நல்ல குடும்ப வாழ்க்கை, நல்ல உடல் ஆரோக்கியம் பெற்று நல்ல முன்னேற்றம் அடையணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.